ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மீன் குழம்பு ரெசிபி கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கோசம் மீன் குழம்பு ரெசிபி நான் போட போகிறேன். மீன் குழம்பு என்ன எப்படி வருதுன்னு நீங்களே பார்த்துட்டு வீட்டில் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு எண்ணெய் அடி அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சா பார்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே வெந்தயம் கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். நல்லா கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ட உடனே கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு நாலு நல்லா கீறி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு, பெரிய பூண்டாக அறுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு உங்களுக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா கலரிக்குங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு போடுங்க. மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலரி விட்டுக்குங்க. தேவையான அளவு ரெண்டு பழம் க தக் தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி சிறிதளவு கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கலரி விடுங்க. நல்லா கொத்துங்க. நல்லா தொக்கு மாதிரி ஆகணும். நல்லா கலரி விட்டு பொன்னிறமாக ஆகும். நல்லா கொத்துங்க. நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலரி விட்டுக்கிறேன். நல்லா தக்காளி மையணும், நல்லா மசியணும். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. கலந்த மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மீன் குழம்பு பொடி போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மசியணும். நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு ஃப்ளேவராக தெரியுது பாருங்கள். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெய் வரணும். தேவையான அளவுக்கு கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. புளி ஊற்றிட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா நல்லா ஒரு கொதி நல்லா வந்த உடனே தேங்காய், த மிளகு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி மைய போட்டுக்குங்க. தேங்காய், மிளகு, சின்ன வெங்காயம் நல்லா அரைச்சி எடுத்து ஊற்றிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கலரி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா ஃப்ளேவர் எண்ணெய் மேலே வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா மிதக்கி மேலே வரணும். மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி போடலாம். நல்லா எண்ணெய் மேலே மிதக்குது பாருங்கள். நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா நாலு கொதி நல்லா வரணும். மூடி போட்டுக்கலாம். மீன் வந்து அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. நவர மீன் நவர மீன் எடுத்திருக்கேன். நல்லா கொதி வந்த உடனே மீன் போடுங்க. மீன் போட்டு லைட்டாக மீன் உடையாத மாதிரி பொறுமையாக கலரி விடுங்க. பொறுமையாக கலரி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வந்த உடனே மீன் லைட்டாக இது பாருங்கள். ஆனால் ஸ்லோ பண்ணுங்கள், மீன் உடஞ்சிரும். ஆனால் ஸ்லோ பண்ணி நல்லா எண்ணெய் நல்லா மிதச்சி மேலே வரட்டும். ஓகே, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே நமக்கு அப்படியே அப்படியே படபடப்படன்னு நல்லா வாய் ஊறுது எனக்கு இதை பார்க்கும் போதே. பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே வந்தோடனே இன்னொரு மூடி போடுங்க, ஸ்லோவில் வச்சுருங்க. ஓகே, ஸ்டவ்வோடு சமைக்கிறப்ப கொஞ்சம் லவ்வோடு சமைங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.